யாழ்ப்பாணம் குரும்பராய் கிழக்கை பிறப்பிடமாகவும் கனடா மொன்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லதம்பி சற்குணநாதன் அவர்கள் பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நல்லதம்பி அன்னபூரணம் கிடியக்கா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சோமசுந்தரம் திருவிடமணி தம்பதியினரின் அன்பு மருமகனும், கௌரி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்டீவன், சிந்துஷன், சுஜீவன் ஆகியோரின் அன்பு தந்தையும், நற்குணானந்தன் ராசன், சுகிர்தா, கவிதா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.